رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்யும் பொழுது தனது மேல் துண்டை மாற்றி போட்டார்கள்? இதுக்கான ஆன்சர் மலை தொழுகை. ஒரு முறை கேட்கும் துவாக்களை விட திரும்ப திரும்ப கேட்கும் துவாக்களுக்கு தான் சக்தி அதிகம். அது நிலைத்து நிற்கும். அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்கும் போது ஒரு முறை அல்லது ஒரு 2-3 தடவை கேட்டாலே சில துவாக்கள் நிறைவேறிவிடும். சில துவாக்கள் நாம் தொடர்ந்து பல நாட்கள் கேட்கிற மாதிரி இருக்கும். ஏன் வருஷ கணக்காக கூட நாம் கேட்டு ஒன்று நிறைவேறாமல் தள்ளி கொண்டே போகும். ஒரு துவாவை கேட்டு அது உடனே நிறைவேறிவிட்டால் அல்ஹம்துலில்லா சொல்லுங்க. ஒருவேளை அது நிறைவேறாமல் தள்ளி கொண்டே போனால் நாம் இன்னும் அதிகம் துவா செய்ய வேண்டும் என அல்லாஹ் விரும்புகின்றான். இடைப்பட்ட இந்த காலத்தில் நம் பொறுமையை, ஈமானை அல்லாஹ் சோதிப்பான். மனம் தளராமல், நிராசை அடையாமல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு திரும்ப திரும்ப அதே துவாவை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது நாம் கேட்டது கிடைத்தே தீரும். அப்படி பல முறை கேட்டு கிடைத்த அந்த விஷயம் மிக சிறப்பாக இருக்கும். நாம் நினைத்ததை விட ஒரு படி மேலே இருக்குமே தவிர கீழே போகாது. துவாக்கள் கேட்பதில் பொறுமை, நம்பிக்கை மிக முக்கியம். இந்த இரண்டும் உங்களிடம் இருந்தால் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். அப்படி நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ உங்களுக்கு நல்ல காலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறிய துவா தான் இது. ஈஸியா பார்க்காம ஓதிடலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இந்த துவா காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி. அல்லாஹும்ம ஹ்தினி வசத்தித்னி. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா எனக்கு நல்வழி காட்டுவாயாக, நேர்மையானதை சரியாக செய்ய எனக்கு வாய்ப்பளிப்பாயாக. எவ்வளவு கஷ்டமான கடினமான சூழ்நிலையில் இதை ஓதினாலும் நல்வழியை அல்லாஹ் காட்டுவான். மோசமான நேரத்திலிருந்து நல்ல நேரத்திற்கு இந்த துவா உங்களை கொண்டு செல்லும். துவாவோட மீனிங்கை படிக்கும்போது தெரியும் இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ்விடம் நாம என்ன கேட்குறோம் சொல்லிட்டு. நாம நினைப்போம் நேர்மையாக இருக்கணும் சொல்லி, ஆனால் அதற்கான வாய்ப்பு அவ்வளவு எளிதில் கிடைக்காது. எல்லா சூழ்நிலையிலும் நாம் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நல்லதாக தான் நடக்கும். ஆனால் நேர்மையாக இருப்பது இப்ப இருக்கிற காலகட்டத்தில் கடினமான ஒரு காரியம். இந்த துவா அதை நமக்கு எளிமையாக்கி தரும். இந்த துவாவின் மூலம் நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு நல்வழியும் பிறக்கும். மேற்கொண்டு எந்த கஷ்டமும் வராமல் தடுக்கும். எளிமையான துவா. திரும்ப திரும்ப இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருங்க. நிலையான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபாவிற்கு எந்த நாளில் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.